வணக்கம். நேற்று கோவை விமான நிலைய பகுதியில் பாலியல் வன்கொடுமை நடந்து நடைபெற்றிருக்கிறது. அதில் இரண்டு இரண்டு நண்பர்கள் தனியாக காரில் அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு மூன்று சமூக விரோதோ விரோதிகள் அங்கு வந்து அந்த நண்பரை அடித்து துரத்திவிட்டு அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இது சம்பந்தமாக காவல்துறை விசாரணை நடை காவல்துறை விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஸோ அதில் மேலும் விவரங்களை அறிய அந்த பகுதியை சேர்ந்த பூங்கா நகர் வீட்டு உரிமையாளர் மற்றும் குடியிருப்போர் நலச்சங்கத்தின் செயலாளர் திரு சிவா என்கின்ற சிவலிங்கம் அவர்கள், அவர் அதே பகுதியை சேர்ந்தவர். அவரிடம் உண்மையான நிகழ்வு அந்த நிகழ்வை பற்றி ஒரு சில விவரங்களை கேட்க இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நேற்று உங்கள் பகுதியில் கோவை விமான நிலைய பகுதியில் அந்த பூங்கா நகருக்கு பின்னாடி ஒரு பாலியல் வன்கொடுமை நடைபெற்றிருக்கிறது என்பது அனைத்து ஊடகங்களையும் வந்திருக்கு. ஸோ நீங்கள் அதே பகுதியில் இருக்கீங்க,
நீங்கள் இன்னைக்கு காலையில் விடியகால் நாலு மணிக்கு நமது காவல்துறை வந்து அ அதிகம் பேர் நம்ம நகர் வழியாக அந்த பகுதிக்கு செல்ல சென்றிருக்காங்க. சென்ற பார்த்தேன். பார்க்கும்போது என்ன பிரச்சனைன்னு கேட்கும்போது அப்புறம் விசாரிக்கும் போது விஷயம் தெரிஞ்சுதுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு நண்பர்கள் காதலர்கள் அவங்க தனியாக அந்த காட்டுப்பகுதியில் இருந்து பேசியிருந்துருக்காங்க.
அதாவது விமான நிலையத்துக்கு பின்பகுதி.
பின்பக்கம் எஸ்ஐ எஸ்எஸ் காலனி போகக்கூடிய அந்த வழியில் பேசியிருந்து நைட்டு பதினோரு மணி ரேஞ்சில் பேசியிருப்பாங்க போல் தெரியுது.
ஓகே,
அது அங்கே போகிறது தவறு தான், பட் அங்கே பேசியிருந்துருக்காங்க.
இது சுமார் எத்தனை மணிக்கு நடந்தது?
பதினோரு மணிக்கு மேலே நடந்திருக்கு, பன்னெண்டு மணி மேலே நடந்திருக்கு.
நைட்டு பதினோரு மணிக்கு மேலே.
ஆமாங்க,
பட் பதினோரு மணிக்கு மேலே அந்த பகுதி சுத்தமாக நடமாட்டமே இருக்காது.
நடமாட்டமே இருக்காதுங்க சார். ஆமாம், எப்போவுமே அது வந்து ஒரு தனி தீவு மாதிரி தான் இருக்கும். அந்த பக்கம் யாருமே அதிகமாக போகிற பயந்துக்கிறாங்க. நாங்கள் உண்மையிலேயே பார்த்தோன்னா நாங்களே எல்லாருமே ஒரு பயம்தான். அதுக்கு வந்து காவல்துறை நிறைய நடவடிக்கை எடுத்திருக்காங்க. பட் இருந்தாலும் அந்த இடம் பர்டிகுலர் இடம் வந்து அதிகமான இருட்டும் லைட் வெளிச்சங்களும் இல்லாதனால ஒரு பயத்தை மக்கள் உருவாக்குது எப்போவுமே. அந்த பகுதியில் அங்கே போய் பேசிட்டு இருக்கும்போது இவங்க சமூக விரோதிகள் போய் ஏதோ பிரச்சனை பண்ணியிருக்கிறது அப்போ கேள்விப்பட்டேன்.
இவங்க எதில் போயிருக்காங்க? தனியாக நடந்து போயிருக்காங்களா இல்லை காரில் எதில் போயிருக்காங்களா?
அவங்க நடந்தா போயிருப்பாங்க பொழுது, கார் போனதாக தெரியல. அவங்க காரெல்லாம் உடைச்சது உடைச்சிட்டு அவங்க இப்போ பலாத்காரம் பண்ணதாக தான் கேள்விப்பட்டேன் நான்.
ஓகே ஓகே அதாவது அவங்க காரில் உட்கார்ந்து இருக்காங்களா? காரில் உட்கார்ந்துட்டு இருந்தப்போ அவரை அடித்து துரத்துனார்களா இல்லை இவர் நடந்து போயிருந்தாங்களா?
அவங்க காரில் உட்காந்து பேசிட்டு இருக்கிறதைத்தான் பார்த்து இவங்க அடித்து துரத்தி.
ஸோ அந்த சமூக விரோதிகள் யார்? அதே பகுதியை சேர்ந்தவர்களா இல்லை வேறு பகுதியை சேர்ந்தவர்களா?
அது காவல்துறை தான் நடவடிக்கை மூலம் தான் நமக்கு தெரியுங்க.
தெரியல.
அந்த விஷயம் நமக்கு தெரியல, அந்த நம்ம பற்றி தெரியல. ஆனால் இவங்க வந்து அந்த பையன் ஒண்டி போதுற பக்கமும் இந்த பொண்ணு நம்ம ஏரியாவிலேருந்து தான் வாடகை இருக்கிறதாக கேள்விப்பட்டேன்.
இந்த பொண்ணு இந்த உங்கள் பூங்கா நகர் பகுதியில் வாடகைக்கு எடுத்து விடு.
வாடகை இருந்ததாக கேள்விப்பட்டேன்.
அந்த பொண்ணு ஏதாவது வேலைக்கு போதா?
ஏதோ வேலைக்கு போய் பார்ட் டைம் படிச்சுட்டு இருக்கிறதாக கேள்விப்பட்டேன்.
ஓகே, இந்த பொண்ணு வேறு, அதாவது இந்த பொண்ணு கோவை கோவை பகுதியை சேர்ந்த பொண்ணா இல்லை வேறு ஏதாவது வெளியூர் சேர்ந்த பொண்ணா?
வெளியூர் சேர்ந்த பொண்ணு தான், மதுரை அந்த பக்கத்தில் உள்ள பொண்ணு தான் அப்படி தான் சொல்லியிருக்காங்க.
ஓகே,
எந்த பகுதியாக இருந்த பெண்ணாக இருந்தாலும் நம்ம தாய் குலங்கள் இல்லையா, அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு எல்லாத்துக்குமே இருக்குது. சமூகத்தில் நம்ம எல்லாத்துக்குமே அந்த பொறுப்பு நமக்கு கண்டிப்பாக வேணும்.
காவல்துறை மட்டுமே இந்த பொறுப்பை நம்ம கையில் எடுத்துக்க முடியாது எப்போவுமே. அது வந்து நம்ம நம்ம தான் நம்முடைய ஒழுக்கத்தையும் இதையும் நாம தான் வந்து சீர்படுத்திக்கணும். இது சமுதாய ஒழுக்கக்கேடு தான். இது இது எல்லா டைம்லேயும் வந்து காவல்துறை வந்து இருட்டு பதினோரு மணிக்கு அவங்க போக்குவரத்து பார்த்தீங்கன்னா நானும் நிறைய டைம் பார்த்துருக்கிறேன். சரியான அவங்க போக்குவரத்து காவல்துறை வண்டிகள்லாம் வந்து சுற்றிட்டு தான் இருக்காங்க. இது போக அந்த வர வராத ஏரியாவில் போயிருக்காங்க, அப்படி மறைமுகமான ஏரியாவுக்கு போயிருக்காங்க. அது ஒரு தவறு தான். அது
இது வந்து அந்த பகுதியில் தொடர்ந்து நடைபெற்றிருக்கிறது. இதுக்கு முன்னாடி ஒரு சில நிகழ்வுகளும் அந்த ஏரியாவில் நடைபெற்றிருக்கிறது. பட் இந்த அளவுக்கு மோசமான நிகழ்வு இல்லை, பட் தொடர்ந்து நடைபெற்றிருக்கிறது.
ஆமாம், இதுக்கு முன்னாடி அந்த தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஆமாம்,
காவல்துறையும் தொடர்ந்து வந்து அது வந்து மக்களுக்கு வந்து அறிவுறுத்தி அறிவுறுப்பும் செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க.
நிச்சயமா நிச்சயமா அவேர்னஸ் நிறைய தடவை கொடுத்துருக்காங்க. ஆமாம்,
இதையும் தாண்டி அவங்க போயிருக்காங்கன்னா அது அதுவும் ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே அந்த நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு போக வேண்டிய காரணம் என்ன?
அது அவங்க காதலர்கள். அது காதலர்கள் இங்கே நம்ம நகருக்குள்ளே இருந்தால் இப்போ இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா நாங்களே பதினெண்டு மணி வரைக்கும் நாங்களே நகருக்குள்ளே ஒரு ரோந்து மாதிரி நாங்களும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அதே மாதிரி போலீஸ் ரோந்து வண்டியும் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவருக்கு ஒரு தடவை அப்படி சைரன் வண்டியில் பைக்கெல்லாம் வந்துட்டு தான் இருக்கிறாங்க. இந்த ஏரியாவை தாண்டி அங்கே போகும்போது நாங்களே போக முடியாது. அது அப்படிப்பட்ட ஒரு வனப்பகுதி மாதிரி இருக்குதுங்க நைட்டு.
ம் ம் ம்
இது அந்த பகுதி போகிறது தான் இப்போ நமக்கு அச்சத்தை ஏற்படுத்துது. அது இப்போ எல்லாத்துக்குமே எங்களுக்குமே அச்சத்தை தான் ஏற்படுத்துது.
ஓகே, அந்த பகுதியில் பர்டிகுலராக வந்து விமான நிலைய பகுதி, விமான நிலைய பக்கத்தில் இருக்கிற சித்ரா, அந்த ஆர்ட்ஸ் காலேஜ், இந்த கேஎம்சிஹெச்க்கு முன்னாடி இருக்கிற எல்லா பகுதியிலும் நிறைய வந்து இந்த பெண்கள் தங்கி வேலைக்கு செல்றதுக்கு கூடிய ஹாஸ்டல்ஸ் நிறைய இருக்குது.
நிறைய ஹாஸ்டல்ஸ் இருக்குது. அந்த ஹாஸ்டல்ஸுக்கு நானும் பார்த்துட்டேங்க. சித்ராவதி இருபத்தி மூணாவது வார்டு முழுவதுமே கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பன்னெண்டு ஹாஸ்டல் இருக்குதுங்க. அந்த ஹாஸ்டலில் லேடிஸ் ஹாஸ்டலும் இருக்குது, கண்ட்ரோலாக வச்சிருக்கக்கூடிய ஹாஸ்டலும் இருக்குதுங்க, கொஞ்சம் கண்டுக்காம விட்டுருக்கக்கூடிய ஹாஸ்டல்கள் இருக்குது. அதனால தான் பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் ரோட்லேயே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஒரு மணி வரைக்குமே காதலர்களோட உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
ஓகே, பட் அந்த மாதிரி இப்போ அந்த மாதிரி நிகழ்வுகள் அப்போ காவல்துறை அனுமதியோ அனுமதித்திருக்கிறதா இல்லை காவல்துறை அதை கண்ட்ரோல் பண்ண முடியலையா?
காவல்துறை கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் இருக்குது. நம்ம தான் சுய ஒழுக்கத்தோட இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஹாஸ்டலில் இருக்கக்கூடிய பிள்ளைங்க வந்து எட்டு மணி ஒன்பது மணிக்கு மேலே வெளியே போகக்கூடாது, பசங்க வெளியே போகக்கூடாதுக்கூடிய அந்த கண்டிஷனை அந்த ஹாஸ்டல்களுக்கு அரசு அறிவுறுத்தணும். என்னை பொறுத்த காவல்துறை அறிவுறுத்தினா போதும். இல்லை பன்னெண்டு எட்டு மணிக்கு மேலே நீங்கள் வந்து ஹாஸ்டல் விட மாட்டேன்னு சொன்னால் பிள்ளைங்க நம்ம கொஞ்சம் கண்ட்ரோலோட பயத்தோடு இருக்கும்.
பட் அந்த பகுதியில் ஜென்ரலாக வந்து ஒரு ஒரு க ஒரு கம்ப்ளைண்ட் ஆல்ரெடி இருக்குது.
ஆ
அந்த பகுதியில் இருக்கிற ஹாஸ்டலில் இருக்கிற பொண்ணுங்களாகட்டும் பையங்களாகட்டும் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் பர்த்டே பார்ட்டி நைட் பன்னெண்டு மணிக்கு கொண்டாடுறது, ரோட்டில் வந்து நின்றுட்டு பேசிகிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு அங்கே குடியிருப்போருக்கே வந்து ஒரு சில முகம் சுளிக்கிற அளவுக்கு நிகழ்வுகள் நடந்தால் இருக்குன்னு நிறைய டைம் கம்ப்ளைண்ட்டும் போயிருக்கு.
ஆமாம், தக்க நடவடிக்கை எடுக்கிறாங்க.
காவல்துறையும் அதை வந்து ஒரு சில நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
இது வந்து இதெல்லாம் தாண்டி இப்போ ஒரு ரொம்ப மோகமாக மிக மோசமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு.
நிச்சயமா நிச்சயம்.
ஸோ இதுக்கு வந்து இதுக்கு பின்னாடி நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க?
இன்னும் வந்து இரும்பு கரம் கொண்டு வந்து நம்ம காவல்துறை அடக்கும், அடக்க வேண்டும்னு பொதுமக்கள் விரும்புகிறாங்க. ஏன்னா சமூகத்தில் வந்து நம்ம எல்லாரும் உட்காந்து பேசுகிற உரிமை இருக்குது. அந்த மாதிரி ஏதோ அவங்க தனியார் இடத்துல இருட்டான இடத்துல இருந்திருந்தாலும் கூட இந்த மாதிரி சமூக விரோதம் கொண்ட விரோதிகளை நம்ம க களை எடுக்கணும். அது அது காவல்துறை எடுக்கும் எடுக்கணும். பொதுமக்கள் சார்பாகவும் வேண்டுறாங்க. நானும் அதை தான் வேண்டுறேன்.
ஓகே, இப்போ நீ வந்து அதுக்கு அந்த நிகழ்வுக்கு அப்புறம் யார் கம்ப்ளைண்ட் பண்ணது? கம்ப்ளைண்ட் அதாவது போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணது யார்?
போலீஸில்
இல்லை போலீஸே வந்ததா, இல்லை போலீஸில் யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணாங்க?
எனக்கு தெரிந்து வந்து காலையில் நாலு மணிக்கு நம்ம அதிகாரிகள்லாம் வந்துட்டாங்க. அதை நான் பார்த்தனுங்க. அது கம்ப்ளைண்ட் யார் கொடுத்தான்னு எனக்கு தெரியலைங்க.
ஓகே, இது வந்து ஜென்ரலாக வந்து இமீடியட்டாக அந்த பொண்ணு வந்து ஏதாவது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்களா?
ஆமாம் ஆமாம், தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்கன்னு கேள்விப்பட்டனுங்க.
ஆ,
அங்கே அங்கே வந்து சில த அந்த பொண்ணுடைய விலாசமும் முகவரி அது அவங்க பேரெல்லாம் மாற்றி கொடுத்ததாக கேள்விப்பட்டோம். அப்புறம் அது கொடுத்து அவங்க ஃபஸ்ட் எய்டு பண்ணிவிட்டு அவங்க இப்போது அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போகிறதாக கேள்விப்பட்டனுங்க.
ஸோ இது இதுக்கு மேலே காவல்துறை ஏதாவது தகவல் சொல்லியிருக்கிறதா? யாராவது அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க இதில் சம்மந்தப்பட்டவங்களை அரெஸ்ட்?
அது அது தெரியல. ஏன்னா எனக்கு வந்து காவல்துறை என்ன வந்து சரியான நடவடிக்கை எடுக்கணுன்ட்டு நான் வேண்டுறேன். ஏன்னா இன்னும் வந்து இந்த மாதிரி சமூக கும்பல் வந்து பார்த்திங்கன்னா அந்த பகுதிகளில் அதிகமாக இருக்கிறாங்க. எப்போ இருக்கிறாங்க, எப்போ வராங்க போகிறாங்க நமக்கு பொதுமக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் அந்த இடத்த கொஞ்சம் காவல்துறை அது தீவிர கவனம் செலுத்தி பொதுமக்கள் பயந்துக்காத அளவுக்கு கொஞ்சம் நடவடிக்கை எடுக்கணும்னு அன்பாய் வேண்டுகிறேன்.